வீரபத்ரா தூரம்பு கச்சையும் உனக்கு துணைவாழம்
தேவா
தாய் உனக்கு துன்மார்க்கரை கண்டால் துடி துடிக்க மிசையும் துப்பட்டி வல்லவாட்டும் குத்திய இடிச்சிடும் கூறுள்ள பாலாவுமே
தேவா வாழ.
நீ வெற்றியுள்ள வெள்ள குதிரை மீதாரி இந்த கீழக்குப்ப மக்களுக்கு அருளை வாரி கொடுக்கிறது என் வீரபத்ரா நீ விளையாடி வந்திடப்பா. இவன் யாரு?
யாரு?
இவன் அகோர அகோர வீரநாடா வீரநாடா. இவன் அருளாடோ அருளாடும் தேவநாடா. அதே மாதிரி 10 நிமிஷம் பண்ணும் சுத்தியா.
அருளாடு அருளாடு தேவநாடா
இவ அகோர வீரநாடா அருளாடும் தேவநாடதை.
அகோர வீரநாடா அகோர வீரநாடா அருளாடு தேவநாடா.
இவ காவலுக்கு காவலுக்கு வல்ல வந்தா வல்ல வந்தா கையருவா கையருவா கொண்டா வந்தா
வல்ல வந்தா தேவா தேவா காவலுக்கு காவலுக்கு வல்ல வந்தா வல்ல வந்தா கையருவா கையருவா கொண்டு வரா.
வீரப்பா அண்டவாணியே. அங்க பாத்தியா? நல்லா என் வீரபத்திர முகத்தை பாருங்க. சப்த மேகங்களும் ஐயா கிடுகிடு வென்றது இன்னைக்கு சாம்பி ராணி வரைக்க முத்துமா நிக்கமணி ரத்னமதி கிடுகிடுங்க எப்பாடி மூக்கமதி கோமாளி சில பூதங்களானவே வேதாள பூதமடி நீ குட்டுப்பட்டு தாண்டி வருவாய். கருணாயும் சென்னாயும் கைதனில் பிடித்துமே நீ காவலுக்கு அவன் கையில பாத்தியா? அங்க வெட்ட ரூபா வெட்ட ரூபா கத்தி இடித்து விளையாடி விளையாடி வராரையா
வெட்டருவா
கை பிடித்து அந்த மணிய
கைவிடுத்து விளையாடி
வீசருவா வீசருவா கை பிடித்து கை பிடித்து வாராரா வாராரா வீரதுரைய
கைவிடுத்து விசருவா கைவிடுத்து கைவிடுத்து
அந்த மணிய
வாராளா வாராளா வீரதுரை
வீசருவா கைபிடித்து வாராரா வீரதுரை.
விசருவா கைவிடுத்து விசருவா கைவிடுத்து
இவன் கோர பல்ல கடித்து எப்பா இவன் கோர பல்ல கடித்து ஐயா கோபமாய் தாயிலிருந்து வீரதுரமாறான விளையாடுகின்ற நேரமே தாய் முகமெல்லாம் தேவா சிவக்குதாடா சிவக்குதாடா முன்கோபா முன்கோபா நேரம் துடிக்குதாடா அந்த வகை இங்க முகமெல்லாம் சொல்குதாடா முகமும் சிவக்குதாடா உன் கோபமாகுதாடா முகமெல்லாம் சிவ சிவக்க இன்னைக்கு ஐயனாரப்ப வீரபத்திரன் எப்படி வந்திருக்கா?
எப்படி
இவன் ஐயனாரப்பன் வீரபத்திரனோ,
ஐயனாரப்பனோ வீரபத்திரனோ,
ஐயனாரப்பன் வீரபத்திரனோ,
ஐயனாரப்பனோ வீரபத்திரனோ,
ஆனந்த கொண்டு மே விளையாட வாராரா,
ஆனந்தம் கொண்டு விளையாட வாரானா,
ஆனந்த கொண்டு மே விளையாட வாராரா,
ஆனந்தம் கொண்டு விளையாட வாரானா,
ஆவேசமாக எழுந்தாடி வாராரா,
ஆவேசமாக எழுந்தாடி வாரானா,
ஆவேசம் கொண்டு எழுந்தாடி வாராரா.
ஆவேசம் கொண்டு எழுந்தாடி வாரானா,
இவன் கீழே குப்பத்திலே அடிய வாராரா,
கீழே குப்பத்திலே ஆடிய வாரானா,
கீழே குப்பத்திலே அடிய வாராரா,
கீழே குப்பத்திலே ஆடிய வாரானா,
கெட்ட வாரந்தால எள்ளி கேட்டாரா,
வரங்களை அள்ளிய வாரானா,
மக்களை கேட்டிடா அடிய வாராரா,
மக்களை கட்டிட ஆடிய வாரானா,
மகமாரி வாசலில் விளையாட வாராரா, ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்,
பகவானி வாசலில் விளையாட வாரானா, ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்,
ஆவேசம் கொண்டிருந்து ஓடி வருகிறாரு.
ஆவேசம் கொண்டு எழுந்து ஓடி வருகிறார்.
இறைவா, அப்படி முத்தாரம்மனாக.